Astro Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்கும் இதுதான் பார்க்குறோம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சினுடைய கடைசி மாதம் டிசம்பர் உங்களுக்கு தெரியும். இந்த தம் டிசம்பர் மாதம் என்பது கார்த்திகை பதினஞ்சுலேருந்து மார்கழி பதினாறாம் தேதி வரைக்கும் தமிழ் மாதங்கள் இருக்குது. ஆக இந்த டிசம்பர் மாதத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம இங்கே ராசி பலன் பார்க்கல, லக்ன பலன் பார்க்குறோம். நீங்கள் எந்த ராசியில் பிறந்திருந்தாலும் சரி, ரிஷப லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பலன் கரெக்டாக இருக்கும். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் மெயினாக கிரகங்கள் அத்தனையுமே மாறுது. குறிப்பாக டிசம்பர் அஞ்சாம் தேதி கடகராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு மிதுன ராசிக்கு வர்றார். டிசம்பர் ஆறாம் தேதி துலா ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் விருச்ச ராசிக்கு வந்துடுறார். டிசம்பர் ஏழாம் தேதி விருச்ச ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் இடத்துக்கு தனுசு ராசிக்கு வர்றார். டிசம்பர் பதினஞ்சாம் தேதி விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் தனுசு ராசிக்கு வர்றார். டிசம்பர் இருபதாம் தேதி துலாம் ராசியில் இருக்க விருச்சக ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் தனுசு ராசிக்கு வர்றார். ஆக பாருங்கள், அத்தனை கிரகங்களும் குரு, புதன், சூரியன், சுக்கிரன், செவ்வாய் அத்தனை கிரகங்களும் ரெண்டு ரெண்டு ராசியில் உங்களுக்கு சஞ்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க இந்த மாதம். இது எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இதனால் நம்ம வாழ்க்கையில் நன்மைகள் தீமைகள் கலந்து கலந்து நடக்கும். எதிர்பாராத சில நிகழ்வுகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எது நடக்கணும்னு நினைக்கிறோமோ நடக்காது. எதை நம்ம பெருசாக நினச்சிட்டு இருந்தோமோ அதனால் பிரச்சனைகள் வராது. இப்படி தான் கிரகங்களுடைய தன்மை இந்த மாதம் இருக்குது. அதுக்காக தான் இந்த கிரகத்தினுடைய தன்மையை சொல்லியிருக்கேன். அப்படி பார்க்கிற போது இந்த மாதத்தில் முதல்ல நம்முடைய பண வசதி, பொருளாதார சூழ்நிலைகள் அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு கையில் பணம் தனம் என்பது இருக்கும். டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் மணி ரொட்டேஷன் உங்களுக்கு நல்லா இருக்குது. குறிப்பாக யாருடைய பணத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க, யாரெல்லாம் வந்து பேச்சை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதன் மூலமாக ஏர்னிங் அல்லது வருமானங்கள் நல்லாயிருக்கும். இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் புதுசாக காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. ஆல்ரெடி உங்களுக்கு ஏதாவது அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு லவ் பிரேக்கப்பே இருந்தால் கூட மறுபடியும் சேர்ந்து வாழ்வதற்கு அல்லது உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான மாதமாக இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதத்தில் வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது உங்களுடைய சர்வீஸ்க்குரியவர் சுக்கிர பகவான் அவர் பார்த்திங்கன்னா இருபதாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வந்துடுறாரு.
இது அவ்வளோ சிறப்பு இல்லை. ஆனால் உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் டிசம்பர் அஞ்சுக்கு அப்புறம் உங்கள் சர்வீஸ் ஸ்தானத்தை குரு பார்க்குறார். முதல்ல குரு பார்க்கக்கூடிய நன்மைகளை பார்த்துடலாம். குரு பார்த்தாலே நம்மளை பொறுத்த வரைக்கும் ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் என்பது கன்ஃபார்மாக இருக்குது. வேலையில் யாரெல்லாம் பெரிய லெவலில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், இன்சென்டிவ், போனஸ் எதிர்பார்க்குறீங்களோ மானிட்டரி பெனிஃபிட் எல்லாம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அதுலேயும் ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த அஞ்சாம் தேதிக்கு அப்புறம் குரு பகவான் வேலையில் ஒரு பிடிமானத்தையும் ஒரு நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அதை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இது அத்தனையும் அவர் செய்கிறதுக்கு தயாராக இருக்கார். வேலை தேடுறவங்களுக்கு வேலை கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா புதன் சர்வீஸ்க்குரியவர் சுக்கிரன், அவர் பார்த்தீங்கன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வேலையில் சில பிரச்சனைகளை இருபதாம் தேதிக்கு அப்புறம் செய்கிறதுக்கு தயாராக இருக்கார். ஆக ஒரு குரு நன்மையை செய்கிறார், சுக்கிரன் தீமையை செய்கிறதுக்கான வாய்ப்பு. என்ன மாதிரியான பிரச்சனைகள்? வேலையில் ஸ்ட்ரகிள் பிரச்சனை. முதல்ல ப்ரொமோஷன் கிடைக்குன்னே இங்கே ப்ரொமோஷன் இருபதாம் தேதிக்கு அப்புறம் அதில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. சுப்பீரியரால் நமக்கு பிரச்சனைகள், வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள், குறிப்பாக ஃபிசிக்கலி மென்டலி டார்ச்சர் இதெல்லாமே உங்களுக்கு ஜாபில் இருக்குது. நான் பெர்மனெண்ட்டு ஜாபில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, டெம்பரரி சர்வீஸில் இருக்கேங்கிறவங்களுக்கும் சரி, வேலையை பற்றி ஒரு ஃபேரிங்கை உருவாக்கக்கூடிய காலகட்டங்களாக இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் இருந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி, government or private or any other reputed concern, எதில் ஒர்க் பண்ணாலும் வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். மொத்தத்தில் பார்த்தோம்னா ரொம்ப ஆறுதலான விஷயம், குருவால் நன்மை, மற்ற சுக்கிரனால் உங்களுக்கு பிரச்சனைகள் ரெண்டும் கலந்து இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. அதனால் கரியரில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். எல்லாரோடையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிடுங்க, உங்களுடைய சுப்பீரியருக்கும் ஒபே பண்ணுங்கள். ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் குரு சுக்கிரன் தொடர்பு ஆறாம் இடத்துக்கு இருக்கிறது. ஹெல்த் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப கவனம். அதுலேயும் குறிப்பாக யாருக்கெல்லாம் டயபெட்டிக் பிரச்சனை இருக்குது, ஒபிசிட்டி, தைராய்டு இருக்கிறவங்க, யூரினரி கிட்னி சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம். உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கவனித்து பாருங்கள். இருபதாம் தேதிக்கு அப்புறம் யாராவது சர்ஜரி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக பண்ணுங்கள். ஸோ இந்த மாதம் பெருசாக யார்ட்டையும் கடன் வாங்காதீங்க, பின்னாடி அடைப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஒரு கடன் அடைப்பதற்கு இன்னொரு கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷனில் தான் இந்த மாதம் கிரகங்கள் நமக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை, கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகள் உண்டு. அதுவும் இந்த மாதம் ஏழாம் தேதிக்கு அப்புறம் அவ்வளோ சிறப்பாக இல்லை. அதனால் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள், இது ரொம்ப முக்கியம். ஸோ லவ் சக்ஸஸ் ஆகிறது வேறு, மேரிட்டல் லைஃப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வேறு, ரெண்டையும் நீங்கள் கவனித்து கேளுங்க. ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் லவ் சக்ஸஸ் ஆகும்னு சொன்னேன், லவ் அஃபேர் வரும்னு சொன்னேன். பட் மேரிட்டல் லைஃப்பில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குன்னு சொல்லியிருக்கேன், கவனமாக கேளுங்க.
ஸோ இந்த மாதத்தில் ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய எட்டாம் இடத்துல பதினஞ்சு ஏழாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் வந்துடுவார், பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சூரியன் வந்துடுவார். கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்க. தேவையில்லாத விஷயங்கள் எதுலேயும் தலையிடாதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், அல்லது அவருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய மாதமாக இந்த மாதம் இருக்கும். அல்லது உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இருந்துகிட்டு இருக்கு. இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கௌரவம், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஒரு பக்கம் ராகு உங்களுக்கு பத்தாம் இடத்துல இருக்கார். பெரிய யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடெல்லாம் டைரெக்டாக கம்யூனிகேட் பண்ணுங்கள். பெரிய மனிதர்களுடைய தொடர்பு உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக செலிபிரிட்டி யாரையாவது மீட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இந்த மாதம் இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய லக்னத்துக்கு பதினோராம் இடத்துல சனி, அவரும் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறது. நட்பு வட்டாரம் உங்களுக்கு பெருசாக டெவலப் ஆகும். நண்பர்களால் மகிழ்ச்சி, நண்பர்களால் சந்தோஷம், இது அத்தனையுமே இந்த மாதத்தில் இருக்குது. அது இல்லாமல் பிரிஞ்சு போனால் உங்களுடைய மூத்த சகோதரியாக இருக்கட்டும், சகோதரர்களோட திரும்ப வருவதற்கான வாய்ப்பு, அல்லது அவர்களால் நமக்கு நன்மை, இது அத்தனையும் ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஏதாவது பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அடக்கி வாசிங்க. அதே ஏழாம் தேதிக்கு அப்புறம் ரொம்ப ரொம்ப கவனம். குறிப்பாக பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அதை பற்றிய சிந்தனைகளே உங்களுக்கு வேண்டாம். ஏன்னா கிரக நிலைகள் அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இல்லை. குறிப்பாக அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. வாழ்க்கையில் உங்களுக்கு எல்லாம் இருந்தால் கூட எதையோ ஒன்றை இழந்த மாதிரியான சூழ்நிலைகள் இதெல்லாமே இந்த காலங்களில் இருக்குது. குறிப்பாக உங்களோட எஜுகேஷன், அது அண்டர் எஜுகேஷனாக இருக்கட்டும், ஹையர் ஸ்டடியாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இதெல்லாமே ரொம்ப முக்கியம். அது மட்டுமல்ல, நீங்கள் பெரிய லெவலில் இந்த மாதம் கலைத்துறையில் இருந்தீங்கன்னா புகழ் அந்தஸ்து இருக்குது. பெருசாக ஷேரில், ரேஸில், லாட்ரியில் இதெல்லாம் தேருமானா பெருசாக இல்லை. ஆனாலும் கூட ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு கையில் பணம், தனம், மணி ரொட்டேஷன் என்பது இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதத்தில் எங்கெல்லாம் முருகப்பெருமான் இருக்காரோ அவரை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். அதெல்லாமல் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய சிவபெருமானுக்கு அபிஷேகம், ஆராதனை, அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவர், நம்மளை படைச்சவர், அவரை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. குறிப்பாக இந்த மாதம் முழுவதுமே முழு முதற் கடவுள் விநாயகரை நல்ல வழிபாடு பண்ணுங்கள். உங்கள் அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் ஏற்படும். நன்றி, வணக்கம்.